ஒற்றியோம் நம சிவாயன் அருள்மிகு அம்பளமான பெருமான் இன்னர்களாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னர்களாலும் குருவர்களாலும் இன்றைய நாளை இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையுடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைல தவனெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதர் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் வேண்டியும் இன்று கருவலூர் உப்படிபாளையம் அம்மன் திருக்கோயில் மண்டலபூசி வழிபாடு ஆண்டு விழா ஆகியன தமிழ் வேள்வியுடன் நடைபெறுகின்றன அதிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் எனகத்திரடையே போற்றி கையிலே மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்